அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம விசேஷ தினங்களில் வந்து பூ ரொம்ப விலை ஜாஸ்தியாக விற்கும். ஒரு சில பேர் எவ்வளோ ஜாஸ்தினாலும் வாங்க முடியும், ஒரு சிலரால் வாங்க முடியாது. இது பூக்கு போய் இவ்வளோ விலையா அப்படின்ட்டு அன்றைய தினம் வந்து தவிர்த்து விடுவோம். செவ்வந்தி கூட ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் சில விசேஷ தினங்கள்லாம். அப்படி வரும்போது இல்லை ஏதோ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம், இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வந்தோம், டைம் இல்லை, பூ வாங்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த பதிவு. பூவுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பூஜை செய்கிறப்ப பூஜை செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதாவது பூஜைக்கு உகந்த மலர்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஸு, சந்தனம், மேலும் வந்து இந்த செண்பகப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூக்கள் எல்லாம் வந்து தெய்வத்திற்கும் பூஜைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ அந்த மாதிரி பூக்களுடைய நறுமணத்தை தரக்கூடிய ஊதுபத்தி, இல்லாட்டி இப்போ புதுசாக வந்திருக்கு டூப் ஸ்டிக் மாதிரியே இருக்கும். அந்த டூப் ஸ்டிக்கில் வந்து சாண்டல், சந்தனம், மல்லிகைப்பூ எல்லாமே இருக்கும். அந்த டூப் ஸ்டிக் இல்லாட்டி ஊதுபத்தி, இந்த மாதிரி நீங்கள் எதில் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முக்கால்வாசி நீங்கள் மல்லிகைப்பூ வாசம் தரக்கூடிய ஊதுபத்தி, மல்லிகையின் நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தி மற்றும் பன்னீர் ரோஸு, சந்தனம், செண்பகப்பூ, அந்த மாதிரி பூக்களுடைய நறுமணம் கமலக்கூடிய ஊதுபத்திகள் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஊதுபத்தியே ஏற்றும் போது என்னான்னா அந்த மல்லிகைப்பூ வாசம் எல்லாமே ரொம்ப நறுமணம் அதிகமாக கமலும். இரண்டாவது என்னென்னா, நீங்கள் ஃபோட்டோவுக்கு வந்து நம்ம பூ தான் வைக்க முடியலையே ஒழிய, நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃபோட்டோவை வந்து அன்றைக்கே அன்றைய தினமே எந்த விசேஷ தினமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபோட்டோவை நீங்கள் தொடச்சி ஒரு துணியால் தொடச்சி வச்சுட்டு, உங்களுக்கு மனசுக்கு பூ வைக்க முடியலன்னு நினைக்காதவங்க வந்து இந்த பன்னீர் இருக்கும் இல்லையா, அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேவை வந்து அந்த ஃபோட்டோவில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த துணியால் தொடச்சிட்டு, ஃபஸ்ட்டு தூசியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பன்னீர் ஸ்ப்ரே போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோட்டோவை தொடச்சி வச்சிட்டிங்கன்னா பூஜை ரூமே வந்து நறுமணம் கமலக்கூடிய இடமாக இருக்கும். அப்படியே அந்த பன்னீர் வாடைக்கும் நீங்கள் ஊதுபத்தி ஏற்றுற அந்த நறுமணத்திற்கும் ரொம்பவுமே மனசுக்கே ஒரு இதமாக இருக்கும். மேலும் என்ன பண்ணுங்கள், அந்த பச்சை கற்பூரத்தெல்லாம் உங்கள் பூஜை ரூமுடைய கார்னரில் வச்சுருங்க. அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய கட்டியாக வைக்காதீங்க, வாசம் அவ்வளோவா வராது. பொடி பண்ண கட்டிகளை வைத்து விடுங்கள். அந்த பொடி பொடியான பீஸை அந்தந்த மூலையில், இப்போ பூஜை ரூமில் 2 ஷெல்ஃபு 3 ஷெல்ஃபு, இப்போ எங்கள் வீட்டில் வந்து 3 ஷெல்ஃப் இருக்குன்னா 3 ஷெல்ஃபுடைய கார்னர்லேயுமே வைப்பேன். அதனால் வந்து இன்னுமே வாசமாக இருக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் ஃபோட்டோ க்ளீன் பண்ணும்போது பன்னீர் வச்சு தான் துடைப்போம். அது போக நீங்கள் இந்த பன்னீரை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் வந்து அந்த பூஜை ரூம்லுடைய கார்னர்ஸ்லேயுமே நீங்கள் ஸ்ப்ரே